தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Belarus தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Belarus குடியரசானது கிழக்கு ஐரோப்பாவில் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் மின்ஸ்க். இத்தேசத்திலே சுமார் தொண்ணூத்தி ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு சுமார் தொண்ணூத்தி ஒரு சதவீதத்துக்கு அதிகமான கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த Belarus ஆனது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தேசத்தின் மீது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாகவும் இத்தேசம் தேவனை ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, Belarus தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம். தொண்ணூத்தி ஓரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துல கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்குள்ள சபைகளானது ஆண்டவரே விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கலப்பில்லாத துப்புரவான சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்திலே ஆண்டவரே சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்படட்டும், வீதிகள் தோறும் பரிசுத்தமாக்கப்படட்டும். பாவத்துக்கு விலகினவர்களாய் காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஆட்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ரத்தத்தினால ஒவ்வொருடைய பாவங்களும் கழுவப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொருடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இங்கிருந்து ஆண்டவரே அநேக ஊழியர்கள் புறப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொரு இடங்களிலும் போய் தேவனுடைய நாமத்தை பிரசங்கிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இத்தேசத்தின் மீது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும். இத்தேசத்திலே கத்த கர்த்தாவே நீர் ஆளுகை செய்யுங்க. இந்த தேசத்திலே கர்த்தருடைய ராஜரிகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆளுகிறவர்கள் மத்தியிலே ஞானத்தை அருளி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்து வாழ்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.